Praise the Lord. Good morning. இன்றைய ஒரு நிமிட வேத தியானத்தில் யோசுவா ஒன்று எட்டில் இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக வசனம் சொல்லுது. இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் அந்த காலத்தில் மோசே எழுதின அஞ்சு புஸ்தகம் தான் இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம். இன்னைக்கு நம்ம இடத்துல ஆண்டவர் கொடுத்த பைபிள் இருக்குதுங்க. வசனம் சொல்லுது, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. பாருங்க, நம்ம வாயை திறந்தா நம்ம பல உலக காரியங்களை பேசுகிறோம், பலரை அப்யூஸ் பண்ணுறோம், பலரை திட்டுறோம், தேவையில்லாத வார்த்தைகள், தூஷண வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகளை பேசுகிறோம். இன்னைக்கு ஒரு முடிவெடுங்க, நியாயப்பிரமாணம் மட்டுமே நம்ம வாயில வர வேண்டும். வாயை திறந்தால் வேத வசனம் வரணுங்க. வேத வசனத்தின் மூலமாக மற்றவர்களுக்கு ஆறுதலை கொடுக்க போகிறோம். வேத வசனம் மூலமாக மற்றவர்களை தேற்ற போகிறோம், மற்றவர்களை வழிநடத்த போகிறோம். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.